அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
சீமான் வந்து ஷேக் ஆயிட்டாப்ல ஒரு மாதிரி.
பெரிய நாக்காளி பொம்மையா வரணும். ஐயோ
என்னடா இது, நம்மளா பெரிய பேச்சாளர் புடிங்கி
இல்ல. இதுல பாருங்க, சீமானுக்காவது ஒரு சின்ன பேக்ரவுண்ட் உண்டு, சினிமாங்கிற ஒரு பேக்ரவுண்ட் உண்டு. சினிமாக்குள்ள சில அறிமுகங்கள் உண்டு. அதுக்கு முன்னாடி கலைஞர் எல்லாம் பார்த்து பேசியிருக்காப்புல. அரசியலுக்குள்ளேயும் அக்கா தமிழ்ச்சி தங்க பாண்டியன் தான் சீமானுக்கு, அதாவது கலைஞரை கொச்சைப்படுத்தி பேசுகிற சீமானுக்கே அக்கா தமிழ்ச்சி தங்க பாண்டியன் தான் வீடு பிடிச்சு கொடுத்துருக்காங்க.
என்னடா?
அதுக்கப்புறம் அங்கே இருந்து தான் அமைப்புக்குள்ள போறாரு. அப்ப தீக்காக்குள்ள ஒரு சின்ன பழக்கம் ஏற்படுது, அங்க மைக்கு பிடிச்சி பேசுறாரு. இப்படியே ஒரு சின்ன சின்ன தொடர்புகள் உண்டு, சின்ன சின்ன பயிற்சிகள் உண்டு அவருக்கு.
ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறவர் பொறுப்பா நடந்துக்க தெரியல.
என்னையா பொறுப்பு பருப்பு நீக்கிட்டு.
ஆனா இந்த காளியம்மாளுக்கு அது கிடையாது.
ஆமா,
அவங்க முழுக்க இல்ல, அவங்களோட இயல்பு
மண்ணோட மண்ணின் வேரோட கிளம்பி வந்தவங்க.
அப்படியாகப்பட்ட ஒரு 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 காளியம்மாளுங்கிற ஒரு நபர் வர்றாங்க. வந்து சீமானை விட அதிகமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லேடியா மாறும்பொழுது
ஒரு செல்போன்ல வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என்ன மிரட்டு மிரட்டுறாளுங்க.
சீமான் கூப்பிட்டு தட்டி கொடுத்து சூப்பர், அடுத்தது கட்சியை வழிநடத்த போறது காளியம்மாள் தான் நீ சொல்லணும்.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
அது டேரிங் வேணும்,
அதுக்கெல்லாம் அது வேணும்.
அதுதான் அண்ணன் இல்ல, அது இல்ல.
அது வேணும், ஆமா,
அது வேணும், அது இல்ல.
அடே அடே, ஏன்டா அப்படி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
அப்ப அப்படியாப்பட்ட ஒரு அப்படியே காளியம்மாள் அக்கா மாதிரியான ஒரு நபர் கட்சியில பல பேசி தருவாங்க ஐயா.
நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
இப்ப என்ன பண்றாப்ல, இந்த அக்கா இப்படியாகப்பட்ட ஒரு ஆளாக வளருதுன்னு தெரிஞ்சவனதான் பிசிறு தட்டி விடணும். இது வளர்ந்துச்சுனாக்கா இவருடைய மனைவியை உள்ள கொண்டு வர முடியாது.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
அப்படியா?
ஆமா.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துற.
இவருடைய குடும்பத்தார உள்ள கொண்டு வர முடியாது. இப்ப இவ்வளவு குடும்பத்தார உள்ள கொண்டு வந்தாங்கன்னாக்கா இவருடைய மனைவி தான் அடுத்து வரப்போறாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுங்க, நோட் this point, இவரான நோட் this point, இதெல்லாம் நோட் பண்றா நோட் பண்றா. இதெல்லாம் நீங்க எழுதி வேணா வச்சுங்க. சீமான் அவருடைய மனைவிய அடுத்த தலைமை பொறுப்பு கொண்டு வர கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொண்டு வந்து
அது வரைக்கும் இருக்கும் நம்புறியா?
கட்சியா
அது வரைக்கும் இருக்கும் நம்புறியா நீ?
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி.
ஆனா பட்டவங்கள இங்க அல்ல சில்ற நிக்கிறேன். அவ்வளவுதான். இதெல்லாம் ஏமாத்துறதுதான்.
அவருடைய ஐடியா தான். அடுத்தது அவருடைய மனைவி
அது செல்லாது.
எப்படிடா தப்பிக்க போற?
அது வேஸ்ட் ஐடியா.
கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொண்டு வரணும். இந்த அக்கா இருந்துச்சுனாக்க கட்சியில நாலு பேர் கேள்வி கேட்பாங்க. அது எப்படி திடீர்னு அவர் மனே என்ன இது கொஞ்சம் பேர் உள்ள போவான்ல, அது பேட்ச் ரொட்டேஷன் வேற.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
பேட்ச் முடிஞ்சா வெளில போவான், உள்ள வருவாங்க.
டெய்லி இந்த நிலச்சரிவு மாதிரி டெய்லி ஒருத்தன் போயிட்டு தான் இருக்கான். நம்மளுக்கு தெரியறது இல்ல, மொத்தமா சரிவு மாதிரி தெரிய போகுது உங்களுக்கு.
ஏன் சிரிக்கிறீங்க?
ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
இப்ப அந்த அக்கா புறக்கணிக்கிறாங்கன்னாக்க அது செங்குத்து புலவா கூட இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அது பிசிறு, அதை தட்டி விடணும் அப்படின்னு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பிசுறுன்னு நீ வந்து அதாவது மறந்து கூட சொல்லிடக்கூடாது. இப்போ அவங்க வந்து இப்ப சொன்ன மாதிரி அவ்வளவு பெரிய ஆளுமை இருக்கிறாங்க அப்படின்னா வாய் தவறு கூட வரக்கூடாது.
பெரிய பல்லழக
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எட்ரா கையா, எட்ரா கையா.
அவ்வளவு கான்சியஸா அந்த யாரவன் அவன் ரத்தம்
நத்த சிவசங்கர்,
சிவராஜா சிவராமனா சிவசங்கரா ரெண்டு தட்டி விட்டுருவாங்க, ரெண்டு பிசுரி தட்டி.
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்.
காளியம்மா நத்தம் யாரா சிவசங்கர் அவன் ரெண்டுத்தையும் தட்டி ரெண்டு பிசுறுறாரு.
தட்டி விட முடிஞ்சு போச்சு.
அந்த ரெண்டு பிசுறு தட்டி விட்டோம்னா அவ்வளவுதான்.
முடிஞ்சு போச்சு,
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அவர் பேசுவோம்னா
இப்ப இப்படி பேசியிருக்காருல்ல, இப்படி பேசினோடனே அதுல இருந்து அந்த அக்கா வந்து இந்த மீட்டிங் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
God is great. கோர்த்து விட்டா வெடிக்க பாக்குறேன், இரு உன்னை வச்சுக்கிறேன்.
ஆர்ப்பாட்டத்துல.
ஆமா, ஆனா இதுக்காக தான் வள்ளுவர் கோட்டத்துல ஒரு மீட்டிங் போடுறாங்க. நமக்கு போட்ட ரிப்ளை வீடியோ, அந்த ஒன்னொரு ரிப்ளை வீடியோல
ஹலோ, என்ன ப்ராப்ளம்?
உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
தெரியுது, முகமெல்லாம் வீக்கமா தெரியுது.
அவர் வந்து இந்த மாதிரி நான் பிசுறு அப்படியே அப்படியே
ஏய், நான் ஒரு சொன்ன ஒரு விஷயம்
ஊர்ல குடியாரவங்க எவ்வளவு போதை போட்டு ஒரு 8, 8.5 வாக்குல அப்படி உட்காந்து கடத்தல உட்காந்து வச்சுக்க 4 பேர் இந்த மாதிரி நிப்பா மாதிரி அப்படியே போயிட்டு காணாமா அப்படி
பர்ஃபார்மன்ஸ்.
நான் ஏதோ ரெண்டு வேளை கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன், அது உனக்கு பொருட்களையாக்கும்.
அதாவது இப்ப சீமான பார்க்கும்போது, இப்ப கவுண்டமணி பார்க்கும்போது 80ஸ்ல எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன நீ கவுண்டமணி இவ்வளவு அசிங்கப்படுத்துற நீ?
பசங்க பெரிய யமகாதங்களா இருப்பானுங்க போல் இருக்க.
அசிங்கப்படுத்துறா
இல்ல, அசிங்கப்படுத்து நீ தம்பி, நீ சீமான பெருமைப்படுத்துறதா நினைக்கல, கவுண்டமணி சிறுமைப்படுத்துற.
இல்ல பர்ஃபார்மன்ஸ் அவங்க கவுண்டமணிட்ட இருந்து அவங்க இன்ஸ்பிரேஷனா நினைச்சுக்கிறாங்க.
நீ சும்மா இருமா. இந்த மாதிரி நீ செஞ்ச காரியத்துக்கு என் பையன் மட்டும் வீட்டுல இருந்திருந்தான் அவனுக்கு இருந்த கோபத்துக்கு உன்னை தூக்கி போட்டு 4 மிதி மிதிச்சிருப்பான்.
4 மிதி எதுக்கு? அவர் ஒரு மிதி மிச்சா பத்தாது.
எல்லாரும் டாக்டர் சீமான் டாக்டர் சொல்றான்.
சீமா இப்படி சொல்லுங்க
சார். இனிமே தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா அந்த தடினுங்க உங்களை மிதிச்சே கொண்டு வானுங்க. ஏன் சார் அழுகுறீங்க?
ஆளையும் மண்டையும் மாற.
எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு 7ஆம் ரவுண்டுல தான் அந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸே கிடைக்கும். 7-8 ரவுண்டுக்கு
வாய் குளறாம பேசுறாருடா.
உனக்கு முன்னாடி இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துருமா?
இல்ல, எனக்கு இல்ல சொல்றேன்.
எப்படிடா தப்பிக்க போற?
அப்படிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னாக்க ஒரு 7-8 நம்ம டச் பண்ணணும்.
டைம் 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 தான் சொல்றேன்.
ரவுண்டு. அப்ப 7-8 ரவுண்ட போட்டு தான் அந்த ஆள் ஏறி இருக்கான்.
பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது? அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது?
இப்ப அதனாலதான் அந்த அக்கா வந்து அங்க புறக்கணிச்சு. எங்க ஒரு மகளிர் பாசறையும் மருத்துவ பாசறையும் சேர்ந்து அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்றாங்க.
அவங்க டிஸ்ட்ரிக்டாவே இரு
சொல்லிட்டீங்களே, இனி ஏன் மூவ்மெண்ட்ட பாருங்க.
இப்ப இந்த மீட்டிங்காக அண்ணா நான் வரேன்னா வரேன்னான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து 1 லட்ச ரூபா செலவு பண்ணி அப் அண்ட் டவுன் டிக்கெட்டை போட்டு அங்கேருந்து அவசரமா அந்த மீட்டிங் அங்கேருந்து இங்க வந்து பேசிட்டு போயிருக்காங்க.
மலேசியா இங்க வந்திருக்காங்களா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
என்ன சொல்ற?
இந்த குரல் ரொம்ப யா, அவனே சொல்றான், நீயே கேளியா.
என்னடா சொல்றாங்க? இங்க வந்திருக்காங்களா?
என் தங்கை மலேசியாவில் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியர் இருக்கிறார், சந்திரபிரபா. நான் வரவான், நீ வேலை எடுக்கு உனக்கு வர வேணாம் தங்கச்சி, நாங்கள் பார்த்துக்கிறோம். நிறைய மருத்துவ தங்கைகள், நம்ம தங்கச்சிகள், மகளிர் பாசறை பிள்ளைகள். இல்லை இல்லை நான் வர்றேன்னு அங்கிருந்து வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவள் குரல் மிக வலிமையான குரல்.
மாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடிவாங்களாம்.
அங்கேருந்து வந்துட்டு போயிருக்காங்க. ஹாஃப் அன் நீ போன்ல பேசியிருக்க, வந்துட்டு இங்க இருந்து போயிருக்காங்க. இந்த நீ சொன்ன மாதிரி மலேசியால இருக்காங்க வந்து பாருங்க, மாயவரத்துல இருக்கீங்க அக்காவுக்கு ஒரு போன் கால்.
இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்ப நாங்க கிளம்பிட்டுக்கலாம்.
தொலைச்சிருவன், தொலைச்சு போடா.
இனிமேல தொலைக்கிறதுக்கு என்னங்க யாருக்கு?
நீ அங்கேருந்து மகளிர் பாசறைக்கு எங்க அக்கா காளியம்மாளுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடணும். உனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுற இல்ல, உனக்கு ஒண்ணுனாக்கா காளியம்மாளுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு, காளியம்மா சகோதரியே நான் தெரியாம போதில் உலகிட்டு அன்னைக்கு கோச்சுக்காதம்மா வந்துருமா, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடணும் தானே?
ஆமா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி ஓகே, அண்ணன் ஏதோ போதில் உளறிட்டுன்னு சொல்லிட்டு அக்காவும் வந்து சரி மன்னிச்சு போறான், போய் தொல்லா மூதேவின்னு சொல்லிட்டு வந்திருக்கும்ல.
இப்ப என்ன சொல்ற, அந்த ஆடியோ பேச உண்மைன்னு சொல்றியா?
ஏப்ப நான் சொல்லல, அவனே தான். ஐயோ, அவன் வந்துட்டானா?
இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சா என்ன பண்றோன்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
அவரே தான் சொல்லி விளக்கமாறு சீமான் தான் சொல்றாப்ல.
என்னது?
ஆமா, நான் இன்னைக்கு பிசுறுன்னு பேசுவேன், நாளைக்கு உசுருன்னு பேசுவோம், அப்புறம் மசுருன்னு பேசுவோம் அப்படின்னு சொன்னாப்ல இல்ல?
ஆமா.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
அங்கதான் ஆரையும் பாப்போம் உள்ள.
அதனாலதான் இப்ப ஏதோ ஒரு இதுல பேசிட்டாப்ல அப்படிங்கிற திட்டமிட்டு அவங்களோட வளர்ச்சி பிடிக்காமல் தான் கட்சியை விட்டு தட்டி விடணும் பிசுறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அவங்க இதுக்கும் கூப்பிடல.
ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மேட்ரு? 200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
சார், மனசு உடைஞ்சிடாதீங்க. வாழ்க்கை வழுக்க மாறி சில நேரத்துல வழுக்கி விட்டுரும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.